ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறீங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு அது நீங்க தாங்க.
மாஸ் காட்டிய விஜய் மலேசியாவில் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா செய்த மலையளவு சாதனை. விஜய் நடிப்பில் உருவாகியிருக்கும் ஜனநாயகன் திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று மலேசியாவில் நடைபெற்றது. இந்த விழாவில் சுமார் 1 லட்சம் ரசிகர்கள் பங்கேற்றனர். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி மலேசியாவில் அதிகமானோர் பங்கேற்ற நிகழ்வு என மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெற்றிருக்கிறது. அரசியலுக்கு வந்திருக்கும் விஜய் இறுதியாக ஜனநாயகன் திரைப்படத்தை நடித்துக் கொடுத்திருக்கிறார். மலேசியாவில் நடைபெற்ற இசை வெளியீட்டு விழாவில் பேசிய விஜய், எனக்காக 33 வருஷமா தியேட்டர் வாசல்ல நின்ன என் ரசிகனுக்காக அடுத்த 30 வருஷத்துக்கு அவனுக்காக துணையா நிற்க நான் முடிவு செய்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். ஜனநாயகன் விஜயின் கடைசி திரைப்படம் என்பதாலும் அவருடைய அரசியல் வருகையாலும் திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. இந்நிலையில் நேற்று ஆடியோ லான்ச்சில் அவர் பேசியிருக்கும் விஷயங்கள் கவனம் பெற்றிருக்கின்றன. முன்னதாக இந்த விழாவில் பேசிய இயக்குநர்கள் விஜய் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். குறிப்பாக நடிகர் நாசர் பேசுகையில், என்னுடைய மகனை எழுந்து நடக்க வைத்தது விஜய்தான். அவர் நிச்சயம் நடிக்க வேண்டும். விமர்சனங்கள் வரும். அதையெல்லாம் தாங்கி கடந்து செல்பவர்தான் விஜய். அதனால் அவர் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என கேட்டிருந்தார். அதேபோல் இயக்குனர் அட்லி பேசுகையில், எந்த சூப்பர் ஸ்டாரும் செய்யாத விஷயத்தை விஜய் செய்திருக்கிறார் என இயக்குனர் அட்லி பாராட்டு. உதவி இயக்குநராக இருந்த என்னை அழைத்து வாய்ப்பு கொடுத்தவர் விஜய். அவர் நல்ல மனிதர். ஒன் லாஸ்ட் டைம் விஜய் எல்லாவற்றையும் ஒன் லாஸ்ட் டைம் என செய்திருக்கிறார். அனைத்தையும் இறுதியாக ஒரு முறை என்றே செய்திருக்கிறார். IPS Vijaykumar, தளபதி வெற்றிமாறன், ராயப்பன் என அனைத்து கதாபாத்திரங்களும் இறுதியாக ஒரு முறை என்றே செய்திருக்கிறார். அந்த வரிசையில் ஜனநாயகனும் ஒன் லாஸ்ட் டைம் என இருக்கும் என நம்புகிறேன் என்று கூறியுள்ளார். இயக்குனர் நெல்சன் பேசுகையில், ஆடியோ லான்ச் என கூப்பிட்டார்கள். இங்கு வந்து பார்த்தால் அர்ஜென்டினா மேட்ச் போல் கூட்டம் இருக்கிறது. இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் பீஸ்ட் படத்தில் செய்த தவறை திருத்திக் கொள்வேன் என்று பேசியிருந்தார். இசை வெளியீட்டு விழாவில் ரசிகர்கள் ஒரு பகுதியினர் tvk tvk என விஜயின் கட்சி பெயரை சொல்லி ஆர்ப்பரித்தனர். அப்போது விஜய், இது அரசியல் மேடை அல்ல, இங்கு வேண்டாம் என்பது போல் கையால் சைகை செய்து தனது ரசிகர்களுக்கு அன்பு கோரிக்கை வைத்தார். இந்த இசை வெளியீட்டு நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை ஏந்திய ரசிகர் மலேசிய காவல்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைய நிகழ்வில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கும்படி ரசிகர்களுக்கு முன்பே எச்சரிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இவ்வளவு தூரத்துல இருந்தாலும் இங்க இருக்கிற என்னுடைய ரசிகர்கள், இங்க இருக்கிற என்னுடைய ஊடக நண்பர்கள், இங்க சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய நம்ம நண்பா நண்பிகள்.